Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
துணை முதலமைச்சர் udyanithi stalin வருகை காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வண்ணம் பூசி சீரமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது திடீரென கொசு மருந்து அடிக்கப்பட்டதால் அங்கிருந்த பணியாளர்கள், மக்கள் அவதிக்குள்ளாகினர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். நாகேந்திரன், முழு விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழக துணை முதலமைச்சர் udyanithi stalin நாளை மதுரை வருகை தர இருக்கிறார். அதன் காரணமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளுக்குள்ளும் அந்த கொசு மருந்து என்பது அடிக்கப்பட்டது. இதனால் அந்த கொசு மருந்து புகையால் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பு இருந்ததால் அதை அலுவலகத்தில் இருந்த அந்த அரசு பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள், பெண் ஊழியர்கள் அனைவரும் அலுவலகத்தை விட்டு வெளியே ஓடக்கூடிய அந்த நிலைதான் இருந்தது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் கொசு கொசு கடித்து விடு விடும் என்ற அந்த திடீர் அக்கறை ஏற்பட்டிருப்பதாகவும் ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் இரவோடு இரவாக விறுவிறுப்பாக அந்த வண்ணம் பூசும் பணியும் நடைபெற்று வருவதாகவும், இது யாரை ஏமாற்ற இந்த அவசரமான இந்த பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மக்கள் அந்த udyanithi stalin தலைமையில் நாளை மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அந்த கூடுதல் கட்டடத்தில் உள்ள கூட்டரங்கில் அந்த அனைத்து துறை சார்ந்த ஆய்வுக் கூட்டம் என்பது நாளை காலை சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் நடைபெறுகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போது அமைச்சர்கள் மற்றும் தமிழக அரசு செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த நிலையில் துணை முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு அவசரம் அவசரமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டடத்தில் சேதமடைந்த சுவர்களை அந்த மராமத்து பணி செய்து சுண்ணாம்பு பூசும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இரவிலும் கூட இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுவரையாத வகையில் அலுவலகங்களில் உள்ள ஒவ்வொரு அறைகளுக்குள்ளும் கொசு மருந்து அடித்ததால் அலுவலகத்திற்குள் அந்த பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த பெண் அலுவலர்கள், ஊழியர்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு விடுமோ என்று பதறி அடித்து வெளியே அந்த அலுவலகங்களை விட்டு வெளியே ஓடினர். மேலும் துணை முதலமைச்சர் வருகைக்காக இரவு முழுவதும் அலுவலர்கள் வைத்து அவசர அவசரமாக அந்த கோப்புகளை முடிக்கும் பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூடுதல் அந்த கட்டிட வளாகத்தில் உள்ள அறைகளில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளதாக மின்சார மின்சார குறைபாடு, போதிய குடிநீர் இல்லாதது மற்றும் மழை காலங்களில் மழை நீர் ஒழுகுவது என பல்வேறு குறைபாடுகள் அந்த புதிதாக கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் இருந்து வருகிறது. ஆனாலும் அது தொடர்பாக பலமுறை அலுவலர்கள் அந்த புகாராக கூறியும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தமிழக துணை முதலமைச்சர் udyanithi stalin ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகிறார் என்றவுடன் அந்த ஆய்வுக் கூட்டம் நடத்த அவர் நடந்து நடத்தப்படும் அந்த பகுதிக்கு அவர் நடந்து செல்லும் பகுதியில் மட்டும் அந்த சுவர்களில் வண்ணம் பூசும் பணியும் நடைபெற்று வருகின்றது. ஆய்வுக் கூட்டத்தின் போது தங்கள் துறை சார்ந்த ஆவணங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவசரம் அவசரமாக காலை முதல் இரவு வரை அலுவலர்கள் கோப்புகளை முடிக்கும் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது போன்ற செயல்பாடுகளை யார் ஏமாற்றுவதற்காக எனவும் மக்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். பொதுமக்களுடைய கோரிக்கைகளுக்காக மக்கள் அந்த மனுக்கள் பெறும்போது அதற்கான தீர்வுகளை கிடைக்காமல் இது இது போன்று துணை முதலமைச்சர் ஆய்வுக் கூட்டத்திற்கு மட்டும் அவசர கோலத்தில் இந்த கோப்புகள் முடிக்கப்படுகிறது எனவும், மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அந்த சுற்று வட்டார பகுதியில் முழுவதும் மழை நீர் தேங்கி நிற்பதோடு ஆங்காங்கே குப்பைகள் கொட்டி கிடந்தன. ஆனால் துணை முதலமைச்சர் வருகிறார் என்றவுடன் அவசர அவசரமாக கொசு மருந்து அடிக்கப்பட்டு தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இதேபோல் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல மாதங்களாக தேங்கி கிடந்த அந்த குப்பைகள் அகற்றப்படாமல் இருந்த நிலையில் இன்று மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த அவசர கதியில் ஆங்காங்கே அந்த சுகாதார பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாநகராட்சி நிர்வாகம் இந்த இன்று செய்த அந்த பணிகளை ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் செய்திருந்தால் மதுரை மாநகராட்சி அந்த நாற்பதாவது இடத்திலிருந்து முதல் இடத்திற்கு, அந்த சுகாதாரத்தில் முதல் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் மதுரையைச் சேர்ந்த மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அபிராமி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.